ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. YouTube open பண்ணாலே போதுங்க, எங்கே பார்த்தாலும் சரவணா ஸ்டோரில் சம்மர் ஆஃபர், எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபா, இதே வீடியோ தான் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, அப்படி என்னதான் இருக்குது சரவணா ஸ்டோரில், அப்படி என்ன பொருள் நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க? நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஐடியா கொடுக்கணும் இல்லையா? அதனால் நான் இன்றைக்கி கிளம்பி வந்துட்டேன். வாங்க, எந்தெந்த பொருள் நூறுரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க இல்லைன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பொருட்கள் எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் தான். இந்த மணக்கட்டை பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் நைன்டி நைன் ருபீஸ். அப்புறம் காஃபி, சுகர் இந்த மாதிரி போட்டு வைக்கிற பாக்ஸ் அதிலே எழுதியிருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸ் போட்டிருக்காங்க. சின்னதுலேருந்து கொஞ்சம் பெருசு வரைக்கும் இருக்குது. நிறைய மாடல் இருக்குது இதுலேயே. அப்புறம் இந்த ஆயில் பாட்டில், இதுவும் நைன்டி நைன் ருபீஸ் தான். இந்த மாதிரி கிண்ணங்கள் வந்து நிறையா மாடல் போட்டிருக்காங்க. சின்னது, ப்ளைனு, காப்பர் வச்சது இந்த மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸும் நைன்டி நைன் ருபீஸ் தான். டிஃபன் பாக்ஸு இதே சைஸ் தான், ஆனால் மூடி வந்து வேறு வேறு மாடலில் நிறையா கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த லஞ்ச் பாக்ஸ் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் அதில் சாப்பாடு கொடுத்து விட்டிங்கன்னா அந்த கலருக்காகவே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வராங்க. அப்படி ஒரு கலர் பாருங்கள். டிஃபன் பாக்ஸில் மூடி மட்டும் வேறு வேறு மாற்றமாக இருக்குது. எல்லாம் ஒரே சைஸில் உள்ளது தான். நைன்டி நைன் ருபீஸ் தான் இது எல்லாமே. அப்புறம் சின்ன சின்ன கரண்டி, அதுக்கு ஒரு கத்தி, சிசர் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சு நூறுரூபா நூறுரூபான்னு போட்டிருக்காங்க. இது நூறுரூபாய்க்கு ஒர்த்தா எல்லா பொருளுமேன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொருட்கள் வந்து கரெக்டான அதோடைய ரேட்டில் இருக்குது. ஒரு சில பொருட்கள் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஒன் ஃபிஃப்டி இருக்கிற மாதிரி பொருளும் கூட ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த சின்ன சின்ன பிளாஸ்டிக் தட்டு, டம்ளர்ஸ் இது எல்லாமே இருக்குது. எனக்கு எப்போவுமே வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பேன். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பக்கத்தில் தான் பார்த்தேன். நாற்பத்தேழு ரூபா ஐம்பத்தேழு ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ஒர்த்தாக வாங்கலாம். இது பக்கத்தில் வேறு இடத்துல இருந்தது. எனக்கு வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பேன். நூறுரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறோன்னா அதோட கூட பத்து ரூபா கொடுத்தா நல்லா குவாலிட்டியாக கிடைக்குதான்னு தான் நான் பார்ப்பேன். சரி, இது பார்த்தது போதும், அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் உள்ளே போய் சுற்றலான்ட்டு எனக்கு இவ்வளோதான் இருக்கான்ற மாதிரிக்கு இருந்தது. அப்புறம் அங்கே இருக்கிற பசங்கள்ட்டலாம் கேட்டேன், ஏம்மா இவ்வளோ தானா பொருள், இந்த மாதிரி நூறுரூபா பொருள் நிறையா காமிச்சாங்களே என்ன? இல்லை, இன்னொரு ஃப்ளோரில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அப்படியா சார், அதையும் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு உள்ளே கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு தான் போனேன். எப்போவுமே இருக்கிற பாத்திரம் தான் சரவணா ஸ்டோரில் எப்போவும் இருக்கு இல்லையா, அதே ஸ்டீல் பாத்திரங்கள், கடாய் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த சம்பளம்லாம் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ப்ரைஸ் எல்லாம் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். சம்மர் இப்போ வந்து லீவுனால நிறையா பசங்களை நிறையா கூப்பிட்டு வந்துருக்குறாங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க இல்லையா, அதனால் இந்த ஸ்கூல் பேக்கு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய ஜனங்க இருக்கிறாங்க. Lunch bag, water bottle, school bags இது வாங்குறதுக்கு எப்போவுமே அங்கே கூட்டம் இருக்கும். அதே கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த அலுமினிய பாத்திரம்லாம் பார்த்தேன். இதெல்லாம் எப்போவும் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இதெல்லாம் வேணான்னு வச்சுட்டு வந்தாச்சு. இது சில்வர் வந்து ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இந்த ஸ்டீல் கடாய் வந்து நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் நார்மலாக வச்சுருக்கிறது. அப்புறம் இந்த இட்லி குண்டா பாருங்களேன், குட்டியாக அழகாக இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற இட்லி தட்டும் பார்த்திங்கன்னா மினி இட்லி தட்டு தான் வச்சுருக்குறாங்க. ஒரு கையில் தான் வைக்க முடியும், அந்தளவுக்கு ரொம்ப சின்னது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. மினி இட்லி தட்டு அவிக்கிறதுக்குன்னே ஒரு ச தனி பாத்திரம் மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் உண்டியெல்லாம் இருந்துச்சு. இந்த உண்டியல் பாருங்கள், இது நிறையறதுக்கே நிறையா வருஷங்கள் ஆகும் போல், நல்லா பெருசாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அப்புறம் இந்த கடை வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே வச்சுருக்குறோம். இது வந்து இந்த சின்ன சைஸ் தான் இது. இதுவே ஃபைவ் ஃபிஃப்டி. நான் இதை விட நல்ல பெரிய சைஸே வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தான் வாங்கினேன் டிமார்ட்டில். ஆனால் இது குவாலிட்டி நல்லாயிருக்கு, பொருளும் நல்லா இருக்குது. ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது. டிமார்ட்டை விட கொஞ்சம் எனக்கு அதிகமாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் அந்த அம்மிக்கல் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ப்ரைஸ், அம்மிக்கு தனியாக ப்ரைஸு, குழவிக்கு தனியாக விலை, இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த உட்டன் பவுல் நல்லா இருந்துச்சு. இது பாருங்களேன், டேப்பில் மாட்டுறது. இதில் ஏதோ உள்ள கல் மண் எல்லாம் போட்டிருக்குறாங்க. தண்ணியை வந்து சுத்தம் பண்ணி கொண்டு வருமா இது. இது என்னன்னு தெரில, நான் இப்போ தான் இதை ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். அப்புறம் எப்போ இருக்குமா இந்த பிளாஸ்டிக் கூடைங்கள், இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நிறையா கலெக்ஷன் இருந்துச்சு. இதில் விலையுமே கொஞ்சம் பரவாயில்ல. இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது, பரவாயில்லாமல் இருந்துச்சு. அப்புறம் இந்த உட்கார்ற மணக்கட்டை ஸ்டூல்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து சென்டரில் ஒரு லெக் இருக்குது. இது இப்போ நான் வந்து லேட்டஸ்ட்டாக லோக்கல் ஷாப்பில் வாங்கும்போது த்ரீ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன். இங்கே டூ தேர்ட்டி ஃபைவ் தான். பரவாயில்ல, இது நல்லா ஒர்த்துனே சொல்லலாம். அப்புறம் இந்த ஆயில் ஸ்ப்ரே இப்படி அது இதுன்னு நிறையா இருந்துச்சு. அப்படியே நம்ம இங்கே பார்த்துட்டு நம்ம அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம். அங்கேயும் நிறையா நூறுரூவா பொருள் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மல்லி புதினாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது வந்து விலை கொஞ்சம் எனக்கு அதிகமாக தெரிஞ்சதுனால நான் எடுக்கலை, இதை அப்படியே நான் வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம அடுத்த ஃப்ளோரில் போய் நூறுரூபாய்க்கு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே பார்க்குற பொருள் எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதில் பார்த்திங்கன்னா நாலு தட்டு இருக்குது. நம்ம வந்து சில்வர் குடம், பிளாஸ்டிக் குடம்லாம் மூடுறதுக்கு வச்சுக்கலாம், நல்லா இருக்குது. அப்புறம் இந்த டப்பாலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு மாவெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம். அப்புறம் இந்த சூப்பு பவுலு, ரெண்டு ஸ்பூனு, இந்த தட்டு எல்லாமே இருக்குது. இதுவும் ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். இங்கே இருக்கிற பொருளை கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுற பொருள் எல்லாமே மூணு நாலு பாக்ஸும் செட்டு செட்டாக இருக்கு இல்லையா, அதனால் இது கொஞ்சம் பரவாயில்ல. இதில் பார்த்திங்கன்னா எட்டு பாக்ஸ் இருக்குது. நம்ம இதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அப்புறம் இந்த மூணு பிளேட்ஸ் இருக்குது, இது தொண்ணூத்தொம்பது ரூபா. ஓரளவு இங்கே இருக்கிறது கொஞ்சம் நமக்கு பரவாயில்ல. இப்போ நம்ம மொதல் பார்த்தது வந்து தேர்ட் ஃப்ளோரு, இது வந்து ஃபோர்த்து ஃப்ளோரு. அப்புறம் நிறைய இந்த மாதிரி பிளாஸ்டிக் தட்டு, பவுல் இதெல்லாம் வச்சு செட்டு செட்டாக இருக்குது. இதை நம்ம பார்த்து எடுக்கணும். ஒரு சில பொருட்கள் வந்து உடஞ்சிருக்குது. நம்மளை மாதிரி ஆளுங்க பார்த்துட்டு உடைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா உடஞ்சிருக்குது. அப்புறம் இது வந்து ஜோயா ப்ராடக்ட். இது எல்லாமே நல்லா இருக்குது. இதெல்லாம் நல்லா மூடியும் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. இது எல்லாமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். மளிகை சாமான், அந்த அஞ்சரை பெட்டி ஜாமான்கள் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த பூண்டு வெங்காயம்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு கூடை. இது ரெண்டு கூடை சேர்ந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா. இது பிளாஸ்டிக்குமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த எலுமிச்சை பழம் புளியறது, சிசரு, இது எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வச்சுருக்குறாங்க. அப்புறம் நிறைய சிசர், கத்தி இதெல்லாமே செட்டு செட்டாக வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி இந்த கேரட் சீவுறது, அப்புறம் காய் துருவுறது எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா எனக்கு இதை பார்த்தோன்னா இந்த மூட்டை பூச்சி அடிக்கிற மிஷின் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஞாபகம் வந்துச்சு.
இது என்னமோ புதினா கட் பண்ணுறது, கீரை கட் பண்ணுறதுன்னு சொன்னாங்க. எனக்கு இது இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பக்கெட்டு, மக்கு இது எல்லாமே வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நிறையா பொருள் கிடக்குது இந்த இடத்துல. ஓரளவு பரவாயில்ல. நமக்கு தேவைன்றதை தேடி பார்த்து எடுத்துக்கலாம் தேவைப்படுறவங்க. இந்த மாதிரி காய் சீவுறது, கத்தி இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். தேங்காய் உடைக்கிறது தான். சுற்றிலும் பிளாஸ்டிக், நடுவில் மட்டும் இரும்பு கம்பி வச்சுருக்குறாங்க. நம்ம பிளாஸ்டிக்கில் அடித்தா என்ன ஆகும்? அதுவும் உடையத்தானே செய்யும். இதில் எனக்கு இப்போ தான் பார்க்குறேன். இதுவும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருக்குறாங்க. அப்புறம் பவுல்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. அப்புறம் டப்பு, பிளாஸ்டிக் டப்பு இது எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் போட்டிருக்குறாங்க. அப்புறம் ஆயில் can எல்லாமே இதில் கிடக்குது. ஆனால் ஒன்று ரெண்டு வந்து மூடியெல்லாம் அந்த மேலே இருக்கிறதெல்லாம் உடஞ்ச மாதிரிக்கு இருக்குது. பாருங்கள், நிறையா உடஞ்ச பீஸாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த ஸ்டாண்டு ஒரு மூணு அடுக்கு வச்ச மணிக்கு இருக்குது. இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அது என்ன ஆக்சுவல் ரேட்டே நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் இந்த காய்கறி கட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. தேவைப்படுறவங்க பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த கூடையில் வந்து பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு வைக்கலாம். ஓரளவு இந்த இடத்துல இருக்கிறது தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தாராளமாக ஓரளவு வாங்கலாம். இந்த டப்பா ரெண்டு பாக்ஸ் வச்சுருக்குறாங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. மூடி நல்லா டைட்டாக இருக்குது. கிளாஸ் பாட்டில் மாதிரியே இருக்குது. இந்த ஹூக்கெலாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது ரூபா இந்த மாதிரி நிறையா விலையில இருக்குது. நிறையா டிசைன் இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நிறைய வாட்டர் பாட்டிலாம் நிறைய கலெக்ஷன் போட்டிருக்குறாங்க. இந்த இடத்துல நிறைய கொஞ்சம் கூட்டம் ஜனம் இருக்குது. ஏன்னா அந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்களே, அதனால் ஸ்கூல் பசங்களுக்கு இந்த பேகு, லஞ்ச் பாக்ஸு இதெல்லாம் வாங்குறதுக்காக கூட்டமாக இருக்குது. எப்போவுமே இந்த பொருளுக்கு வந்து இந்த இடத்துல கூட்டம் இருக்கும். மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இந்த கடையில் இதெல்லாம் கொஞ்சம் விலையும் கம்மி. அதனால் இந்த இடத்துல நிறையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். அந்த ஆஃபரில் இருக்கிற பொருள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அங்கே மட்டும்தான் இருந்துச்சு. அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். வேறு எதுவுமே ஆஃபரில் பொருள் இல்லை. அங்கே ஆஃபரில் என்ன பொருள் கொடுத்துருக்காங்களோ, என்ன மாதிரி இருக்கோ அதை அப்படியே உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க, எப்படி இருக்குது, ஒர்த்தா என்னன்றதை நீங்களும் சொல்லுங்கள். யாரும் வந்து பார்த்துருந்தீங்கன்னா, வாங்கியிருந்தீங்கன்னா, இது ஒர்த்தா வாங்கியிருந்தீங்கன்னா எனக்கு என்னன்னு சொல்லுங்கள். நான் என்ன பார்த்தனோ, எப்படி பார்த்தனோ அதை அப்படியே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து அந்த சில்வர் பிளேட்ஸு சின்ன சின்னதாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அது மட்டும் தான் வாங்கினேன். நாலு பிளேட்ஸ் இருந்துச்சு நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு. சரி, தண்ணி குடம் இதெல்லாம் மூடிக்கலாம், பிளாஸ்டிக் குடம், சில்வர் குடம்லாம் மூடிக்கலான்ருக்கா அது மட்டும் தான் நான் வாங்கியிருக்கேன். சரி, இதெல்லாம் முடிச்சிட்டோம். அப்படியே கீழே இறங்கி புடவை செக்ஷனில் ஒரு ரவுண்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் இறங்கி வந்திருக்கேன். புடவைங்கெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த சாஃப்ட் சில்கில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் வச்சுருக்குறாங்க. எல்லாமே சாஃப்டாக இருக்குது. ஆனால் கலரு, டிசைனு, பார்ட்ரு இந்த மாதிரி வேறு வேறு மாடலாக கொடுத்து எல்லாமே இதே மெட்டீரியல்லே இதே துணியிலே இருக்குது. நிறைய கலர் கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. சரவணா ஸ்டோரில் சம்மர் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. நம்மளும் வந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்தாச்சு. பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இந்த ஆஃபர்லாம் ஒர்த்தா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.